மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த Teenage குழந்தைகளை வந்து வளர்க்கறதுல இருக்கிற சிக்கல்கள் என்ன, நாங்கள் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோமே, இந்த Teenage குழந்தைகளை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இதை பற்றின ஒரு அவேர்னஸ், ஒரு இன்சைட்டை கொடுங்க அப்படின்னு கமெண்ட்லேயும் சரி மெசேஜஸ்லேயும் சரி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ மூலம் நாங்கள் பார்க்க போகிறது, இந்த Teenage குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இவங்கள்ட்ட இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வரும், நீங்கள் இப்போ என்ன புரிஞ்சிக்கிறதே இல்லை, you don't understand. So இந்த கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது பேரண்டிங்ல ஏன் வருது, ஏன் எங்களோட Teenage குழந்தைகளை எங்களால் சரியாக புரிஞ்சிக்க முடியலை அப்படிங்கிற முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். நம்ம Teenage குழந்தைகளோட மூளை இருக்கு இல்லையா, இதோட வளர்ச்சி எப்படி அப்படிங்கிறத பற்றின ஒரு புரிதல் நமக்கு இருந்தால் நிறைய கன்ஃபியூஷன் வந்து இல்லாமல் போகும். நம்ம புரிந்து கொள்ளணும், குழந்தைகளாக இருக்கிற குழந்தைகள் வந்து இப்போ டீனேஜர்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா ஸ்டில் அவங்களோட பிரெயின் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த வயசுல நம்ம கவனிச்சிருப்போம், இந்த பிள்ளைகள் வந்து எதற்கெடுத்தாலும் ஓவரா ரியாக்ட் பண்ணுவாங்க. சின்ன விஷயத்துக்கு ரொம்ப இமோஷனல் ஆகிற குழந்தைகளாக பார்த்திருப்போம். அல்லது வந்து இந்த பிள்ளைகளால ரிஸ்க் எடுக்கிற ஒரு பழக்கம் இருக்கும். சின்ன விஷயம் தேவையில்லாத விஷயமா இருந்தா கூட ரிஸ்க் எடுப்பாங்க. பைக் ஓடுறனா கூட அது வந்து ஃபாஸ்ட்டாக ஓடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இப்படியான மாற்றங்கள் இந்த குழந்தைகள்ல இருக்கும். அடுத்ததுதான் இந்த பிள்ளைகள் வந்து சில நேரம் தனிமை விரும்பிகளாக இருப்பாங்க. நம்மளோட இவ்வளவு நாளும் அட்டாச்சாக இருந்த பிள்ளை இப்போ ஒரு ஸ்பேஸ் எடுக்குது, இப்போ வந்து நம்மளை விட்டு விலகி போகுது, இதெல்லாம் ஏன் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து பேரண்ட்ஸுக்கு இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம மூளை இருக்கு இல்லையா, அந்த மூளையோட ஒரு பகுதி வந்து நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோமா, அது சரியான முடிவு எடுக்கிறோமா அப்படிங்கிறத பத்தின கண்ட்ரோலையும், நமக்குள்ள வர அந்த கோபம் மாதிரியான அந்த இம்பல்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாம் காட்டுறதுக்குரிய ஒரு இடமாகவும் வந்து அது இருக்கும். ஸோ இது இப்போவுமே டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ பிள்ளைகளால, இந்த Teenage குழந்தைகளால ஒரு லாஜிக்கா திங்க் பண்றதோ அல்லது ஒரு முடிவு ஒன்று சரியா எடுக்கிறதோ அல்லது தன்னோட கோபம் போன்ற உணர்வுகளை கட்டுப்படுத்துறதோ, இந்த குணம், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போவுமே டெவலப் ஆயிட்டு இருக்கிறதால முழுமையாக டெவலப் ஆகி இருக்காது. ஸோ அவங்களுமே இதை கற்றுக்கொள்றவங்களாக இருப்பாங்க. அடுத்தது நம்ம மூளையோட இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்துற ஒரு மையம் இருக்கும் இல்லையா, இந்த மையத்துல வந்து ஒரு ஹைப்பர் ரியாக்டிவ் ரியாக்ஷன் ஒன்று இருக்கும். அதாவது சாதாரணமாக ஒரு வளர்ந்தோரை விட இந்த வயதுல வந்து இந்த Teenage இந்த ஏஜ்ல வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து இது ஒரு அதிக அளவுல ரியாக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இதுதான் இந்த பிள்ளைகள் வந்து கோபம் வந்தா அதிகமாக வெளிப்படுத்துறாங்க, அழுகை வந்து அதிகமாக வெளிப்படுத்துறாங்க, பய உணர்வு அதிகரிக்குது. ஸோ இப்படியான விஷயங்களுக்கெல்லாம் காரணம் இந்த மூளையோட மாற்றங்கள் தான். ஸோ எங்களோட பிள்ளைகள் சரியான முறையில வளர்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இந்த மாதிரியான இயல்புகள்லாம் எதிர்பார்ப்போம் அல்லது இதெல்லாம் இருக்கிறது நார்மலான விஷயமாக இருக்கும். அடுத்ததான் இந்த டீனேஜர்ஸ் வச்சிருக்க பேரண்ட்ஸ் சொல்ற இன்னொரு கம்ப்ளைண்ட் வந்து எப்பவுமே மூடியாக இருக்கிறான். இந்த மூடை வந்து மூட் சேஞ்சஸ் எங்களால் ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஒரு நேரம் நல்லா இருப்பான், இன்னொரு நேரம் வந்து அமைதியாகிறான், மூடியாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பிஹேவியருக்கு காரணம் வந்து இந்த ஐடென்டிட்டி, தான் யாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா, இதற்குரிய பதிலை வந்து இந்த வயது தேட ஆரம்பிக்கும். நான் யாரு, ஸோ எனக்கு வந்து என்னென்ன திறமை இருக்கு, அல்லது வந்து இவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு தன்னை முன்னிலைப்படுத்தி மற்றவங்களோட ஒப்பீனியன் அல்லது மற்றவங்களோட கமெண்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தன்னை பற்றின ஒரு தேடல் இருக்கிற வயது தான் இந்த டீனேஜ் வயதாக இருக்கும். ஸோ இந்த வயதில் இந்த குழந்தைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் நடக்கிற நேரம் அல்லது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடக்கிற நேரம் அவங்க தன்னை விலத்தி கொண்டு ஒரு மூடியாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இதை வந்து பேரண்ட்ஸ் கவனமாக கையாளணும். இந்த நேரங்களில் நாங்கள் எங்களோட குழந்தைகளை ஷேம் பண்ணுவோம் இல்லையா, அவங்களோட குற்றங்களுக்கு அவங்க செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் மிஸ்டேக்ஸை வந்து பெரிதுபடுத்தி அவமானப்படுத்துறது, நக்கல் அடிக்கிறது, மற்றவங்களுக்கு முன்னால விட்டு கொடுத்து பேசுறது, கம்பேர் பண்றது, குறிப்பாக மற்ற குழந்தைகளோட மற்ற அவங்களோட வயதையொத்தவர்களோட கம்பேர் பண்றது, இப்படியான விஷயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்யற நேரம் இந்த பிள்ளைக்கு தன்னோட ஐடென்டிட்டியில ஒரு கொஷின் மார்க் வரும், ஒரு கன்ஃபியூஷன் வரும். நீங்க எதை சொல்றீங்களோ அதுவாகவே குழந்தைகள் ஆயிரும். ஏண்டா நீங்க யோசிச்சு பாருங்க, 13 வயதுல இருந்து நம்ம டீனேஜ் அப்படின்னு சொல்றோம். ஒரு 12 வயது வரைக்கும் ஒரு சின்ன குழந்தையா இருக்கிற நீங்க என்ன சொன்னாலும் நம்பும். நீங்க வந்து கால் பண்ணி பார்க்கல வந்து பார்க் மூடி இருக்குண்டே போக முடியாது அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை நம்பும். பேரண்ட்ஸ் என்ன கட்டுக்கதை சொன்னாலும் நம்பும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு குழந்தை 13 வயதானது பிறகு நீங்க அந்த பிள்ளைக்கு சொல்ற வார்த்தைகள் கடினமாக இருக்குது அல்லது காயப்படுத்துற மாதிரி இருக்கும்னா அதை நம்ப ஆரம்பிக்கும். நீ ஒரு முட்டாள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஓகே, இவ்வளோ நாளும் பேரண்ட்ஸ் உண்மையை தானே சொல்லிட்டு வந்தாங்க, எஸ் I'm a டம், நான் ஒரு முட்டாள், இப்படி அந்த குழந்தைகள் நம்ப பர்சீவ் பண்ண ஆரம்பிக்கும். இதுதான் இந்த பிள்ளைகளை வந்து பேரண்ட்ஸை விட்டு தூரமாக்குறதா இருக்கும். ஸோ உங்களோட பிள்ளைகள் ஒரு 13 வயசை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளோட நீங்க வந்து வார்த்தைகள்ல கவனமாக இருக்கணும். அடுத்து இன்னொன்று பேரண்ட்ஸ் செய்கிற தவறு வந்து இப்போ இருக்கிற பேரண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஃப்ரெண்ட், என் பிள்ளை டீனேஜ் வந்தால் we are friends அப்படின்னு சொல்லி ஒரு கன்செப்ட் ஒன்று இருக்கு. எப்பவுமே பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸாக இருக்கணுமே தவிர நண்பர்களாக இருக்க தேவையில்லை. நண்பர்கள் நல்ல நண்பர்களை செலக்ட் பண்ணி கொள்வது அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். நாம எப்பவுமே பேரண்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் சின்ன வயசுல இருந்தே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்தீங்கன்னா அதே பவுண்டரியை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அல்லது பேரண்ட்ஸ் வேற இன்னொரு பிள்ளை இது வரைக்கும் டீனேஜ் ஆகும் வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு வந்து நல்லா லூஸ் விட்டுருப்பாங்க, நல்லா அந்த பிள்ளைகளோட செல்லம் கொஞ்சிருப்பாங்க, குழந்தையாக நடத்தியிருப்பாங்க. அந்த பிள்ளை ஒரு பருவ வயதை அடைஞ்சிட்டு ஒரு 13 வயதை அடைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைகளுக்கு நிறைய ரூல்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது ஒரு தவறான முறை. இதுல பிள்ளை வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அந்த ரூல்ஸை ரூல்ஸாக பார்க்காம அந்த பிள்ளை எப்படி நினைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, இப்போ நம்மளோட பாசம் இல்லை, நம்ம வளர்ந்ததுக்கு பிறகு நம்மளோட பாசம் இல்லை அப்படின்னு எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ எப்பவுமே குழந்தை பருவத்திலிருந்து உங்களோட பிள்ளைகள் ஒரு வயதிலிருந்து அந்த பிள்ளைக்கு வந்து தானாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஆற்றல் வர வயதிலிருந்து சர்டன் பவுண்டரிஸ் நீங்கள் கொடுக்கணும். இந்த வீட்டில் இதுதான் ரூல்ஸ், என்ன காரணம் கொண்டு நீங்கள் இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அந்த பிள்ளைகளுக்கு வந்து நம்ம ஒரு பவுண்டரியாக செட் பண்ணணும். இந்த டீனேஜர்ஸ் வச்சிருக்கிற பேரண்ட்ஸுக்கு வந்து இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்கில் இருக்கணும், ஆக்டிவ் லிசனிங் அப்படின்னுவோம் இல்லையா? குழந்தைகள் சொல்றத உற்று நோக்கி கவனமாக கேட்கிற ஒரு திறன் இருக்கணும். நம்ம எல்லாருமே ஆன்சர் பண்றதுக்கு தான் ரெடியா இருப்போம். நம்ம பிள்ளை ஒரு விஷயம் செஞ்சா சொன்னா நீ என்ன செஞ்ச, அல்லது இது ஏன் வந்துச்சு, அல்லது நம்ம அட்வைஸ் பண்ண ஆரம்பிப்போம், நிறைய லெக்சர்ஸ் கொடுக்க ஆரம்பிப்போம். இந்த டீனேஜ்ல நீங்க கொடுக்குற அட்வைஸ் எல்லாமே இந்த குழந்தைகளுக்கு வந்து சரியாக ஒரு மெசேஜாக போய் சேராது. உங்களோட பிள்ளைகள் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல வராங்கன்னா நீங்க காது கொடுத்து கேட்கணும், நீங்க அவங்கள புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். ஸோ எப்பவுமே நம்ம ஒரு குழந்தை ஒரு விஷயத்த சொல்ல வர நேரம் அதை வந்து சரியாக கேட்கணும். அடுத்தது, இப்போ ஒரு பிரச்சனையோடு உங்களோட பிள்ளை வருது அப்படின்னு சொன்னா அதற்கு நீங்களாகவே சொல்யூஷன் கொடுக்கறது அப்படின்னு இல்லாம குழந்தையோட சேர்ந்து இதை எப்படி நாம சார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனை வந்து நீங்க கொண்டு வரணும். இந்த டீனேஜ் குழந்தைகள் இதைத்தான் விரும்புவாங்க. டீனேஜுக்கு முந்தின சின்ன பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்பவுமே நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஏன்னா பேரண்ட்ஸோட அப்ரூவல், பேரண்ட்ஸோட ஒப்பீனியனுக்கு வந்து அந்த பிள்ளைகள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். பருவ வயதை அடைந்த அல்லது டீனேஜை அடைந்த பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்பவுமே பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத விட நான் சொல்றதை பேரண்ட்ஸ் கேட்குறாங்களா அப்படின்னு இந்த டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ எந்த ஒரு முடிவுனாலும் உங்களோட குழந்தைகளையும் சேர்த்து கொண்டு அதுல இருந்து நீங்க எடுக்கணும். அடுத்தது அந்த டீனேஜர்ஸ்க்கு இருக்கிற இந்த பருவம் அடைதல் பற்றின மாற்றங்களை பத்தி சொல்லி கொடுக்கிறது. ஸோ இந்த கல்வி அப்படிங்கிறது வந்து ஏர்லியாகவே குழந்தைகளுக்கு புகுத்தப்படணும். ஏன்னா பிள்ளைகளில் வந்து அவங்களோட உடலியல் உளவியல் ரீதியான மாற்றங்கள், பருவம் அடைதல்ல நடக்கிற மாற்றங்களை பத்தின தெளிவின்மையால நிறைய சிக்கல்கள், நிறைய போராட்டங்களுக்கு இந்த குழந்தைகளை ஆளாரத்தை பார்த்திருப்போம். அதுலேயும் நம்ம குறிப்பாக நம்மளோட நாடுகள்ல இருந்து வர பிள்ளைகளுக்கு வந்து பெரிய அளவில் சின்ன வயசுல இருந்து இதை பற்றின ஒரு கல்வியாக புகுத்தப்படுறது குறைவாக இருக்கு. ஸோ இந்த பிள்ளைகளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருது. ஸோ பேரண்ட்ஸ் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி உடல் உளவியல் ரீதியான மாற்றங்களை பத்தி கட்டாயம் கவனிக்கணும். பெண்களோட இந்த பூப்படைதல் பற்றின ஒரு விஷயம் அல்லது மாதவிடாய் பற்றினதெல்லாம் குழந்தைகளுக்கு பெரும்பாலும் இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ் அம்மாக்கள் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா ஆண்களோட உடல்ல நடக்கிற உளவியல் மாற்றங்கள் பற்றியெல்லாம் பெரிதாக பேசப்படுறதில்லை. ஸோ இதுலையுமே கண்டிப்பாக பேரண்ட்ஸ் வந்து கவனம் எடுக்கணும். இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜி, இந்த ஃபோன், இதுல இருக்கிற அடிக்ஷன்ஸ், இந்த கேம்ஸ், இதை பற்றினதெல்லாம் பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் டீனேஜர்ஸ் வச்சிருக்க பேரண்ட்ஸ் கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கணும். இந்த பிள்ளைகள் எங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேச வர நேரம் நமக்கு அந்த விஷயம் தெரியுமாக இருக்கிற நேரம் அவங்க நம்ம கிட்ட சில விஷயங்களை மறைக்கிறதை வந்து தவிர்த்து கொள்வாங்க. இது முதலாவது காரணமாக இருக்கும். அடுத்தது, இதை பற்றியெல்லாம் நம்ம ஓப்பனாக சில விஷயங்களை பேசுற நேரம் பிள்ளைகள் அதை பற்றி தவறான ஒரு இடத்திலிருந்து ஒரு அட்வைஸ் அல்லது ஒரு நாலேஜை பெற்றுக்கொள்றதுங்கிறது குறைவா இருக்கும். நாம ஓப்பனாக பேசாம இதெல்லாம் கூச்சமான விஷயங்கள், இதையெல்லாம் நம்ம எப்படி டிஸ்கஸ் பண்றதுன்னு நினைக்கிற நேரம் அந்த பிள்ளை தவறான ஒரு இன்டர்நெட்ல அதை பத்தி தேடுறதோ அல்லது தவறானவர்கள்ட்ட அந்த தகவல்களை பெற்றுக்கொள்றதுக்கோ வந்து ட்ரை பண்ணும். ஸோ பேரண்ட்ஸ் நாம எப்பவுமே அப்டேட்டடாக இருக்கிறதும், இந்த காலகட்டம் இந்த குழந்தைகள் இருக்காங்களே இவங்களை வளர்க்கறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நாலேஜ் ஸ்கில்ஸை வந்து நம்ம வளர்த்து கொள்றதும் வந்து முக்கியமாக இருக்கும். அடுத்தது, குழந்தைகளோட ப்ரைவசியை நாங்கள் மதிக்க ஆரம்பிக்கணும். இப்படி சொல்றப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்ப பிள்ளைக்கு வந்து என்னவும் செய்யலாமா, நம்ம வந்து இந்த மேற்கத்திய கலாச்சாரம் மாதிரி நம்ம அவங்களுக்கு ப்ரைவசியை கொடுத்துடலாமா, இப்படியான விஷயங்கள் வரும். ப்ரைவசி அப்படிங்கிறத நீங்க குழந்தைகளோட கன்சென்ட்டோட சில விஷயங்களை செய்யறது. இப்போ உதாரணமாக உங்களோட பிள்ளையோட பாஸ்வேர்டை நீங்க வந்து தெரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றது பிள்ளையா இருக்கும். ஆனா உங்களோட பிள்ளைக்கு ஒரு ஃபோன் இருக்குதா, ஒரு டீனேஜருக்கு அப்படின்னா நீங்கள் பாஸ்வேர்ட் போடாமல் அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது குழந்தைக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒரு பவுண்டரியாக இருக்கலாம். ஸோ இது குழந்தையோட கன்சென்ட்டோட நாங்கள் செய்யணும். சில பேரண்ட்ஸை பார்த்துருப்போம், எந்த ஒரு எல்லையுமே இல்லாமல் பிள்ளையோட எதுவுமே டிஸ்கஸ் பண்ணாமல் அவங்களுக்குரிய ஃபோனாக இருக்கட்டும், அவங்களோட டிவைசஸ் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கு பிறகு ஸ்னீக் பண்ணுவாங்க, அதை தேடி பார்ப்பாங்க, அதை பிள்ளை தூங்கின அப்புறம் அந்த ஃபோன் எடுத்து பார்க்குறது, பாஸ்வேர்டை வந்து ட்ரை பண்ணுறது. இது குழந்தைகளுக்கு உங்களோட மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். ஸோ டீனேஜ் குழந்தைகள் ஒரு டிவைஸை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகளோட கன்சென்ட்டோடய ஓகே நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம், பட் இதுக்கு பாஸ்வேர்டு இருக்கக்கூடாது, எனி டைம் நான் கேட்டால் நீங்கள் இதை தரணும், தூங்குற நேரம் எங்களோட ரூம்ல இதை கொண்டு வந்து நீங்கள் வைக்கணும். ஸோ இப்படியான பவுண்டரிஸை நீங்கள் செட் பண்ணுற நேரம் ஒரு டிரான்ஸ்பேரன்சி இருக்கும் உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும். ஸோ பிள்ளை புரிந்து கொள்ளும் வந்து ஓகே இவங்களுக்கு என்ன டைமும் ஆக்சஸ் இருக்கும், ஸோ நம்ம வந்து சரியாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு இருக்கும். அதை தவிர்த்து அந்த குழந்தைகளோட அந்த ப்ரைவசிக்குள்ளே நீங்கள் உள்ளே போய் அந்த பிள்ளைகளை வேவு பார்க்குற மாதிரி நடந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு உங்களோட மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து கட்டாயம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த டீனேஜ் குழந்தைகளை வளர்க்கிற பேரண்ட்ஸ் நம்ம கட்டாயம் தெரிந்து கொள்ளணும். இந்த கனெக்ஷன் ஓவர் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம குழந்தைகளுக்கும் நமக்கும் இடையில இருக்கிற கனெக்ஷன் தான் முக்கியம். நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், நான் பாஸாக இருக்கணும், நான் ஒரு அம்மா, நான் ஒரு அப்பா, நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும், இப்படி நாங்கள் எங்களோட குழந்தைகளை நடத்துகிற நேரம் அது எப்போவுமே அது சரியான ஒர்க் அவுட் ஆகாது. இல்லை நான் வந்து உன்னோட ஃப்ரெண்டு, நானும் நீயும் வந்து எப்படி வேணால் பேசிக்கொள்ளலாம், தோளில் கை போட்டு எதையுமே டிஸ்கஸ் பண்ணலாம், இப்படி நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களோட பிள்ளைகள் உங்களை வந்து மதிக்கவே ஆரம்பிக்காது. ஸோ பேரண்ட்ஸ் எப்போவுமே ஒரு நல்ல கனெக்ஷனோட இருக்கிற நேரம் அந்த ரெஸ்பெக்டும் இருக்கும், அந்த அன்பும் இருக்கும், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கும். ஸோ உங்களோட பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான டைமை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்க. பிள்ளைகளோட நடவடிக்கைகள், நண்பர்கள் யார், அவங்களோட பிஹேவியர்ஸில் ஏதாவது மாற்றங்கள் வருதா, இதை பற்றி கவனிச்சு கொள்ளுங்க. அடுத்தது இந்த உளவியல் ரீதியான தாக்கங்களாக இருக்கட்டும், அல்லது மென்டல் ஹெல்த் டிசீசஸ், டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் ஆரம்பிக்கிற ஒரு கட்டமாக கூட இந்த டீனேஜ் இருக்கலாம். ஸோ உங்களோட பிள்ளைகளோட நடத்தையிலையோ உளவியல்லையோ ஏதாவது ஒரு மாற்றத்தை நீங்கள் அவதானிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை இக்னோர் பண்ணாமல் சரியான ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நீங்கள் நாடுறது மூலம் பிள்ளைகளை வந்து சரியான முறையில் வழி நடத்தலாம், இந்த குழந்தைகளோட எதிர்காலத்தை வளமிக்கதாக ஆக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.